என் செல்ல குழந்தையே, இந்த வராகியினுடைய அன்பு கட்டளையாக இதை ஏற்றுக்கொண்டு இன்று இரவு என்னை கண்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ தொட்டுவிடு. ஏனென்றால் நாளைய சங்கடகர சதுர்த்தியினுடைய விடியலில் என் பிள்ளை உன் மனம் விரும்பும் செய்தி ஒன்றினை நீ விரும்புகின்ற நபர் மூலமாகவே பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். யாருடைய அன்பினை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை துடித்தாயோ, யார் மூலமாக உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அது நாளை உனக்கு நிச்சயமாக நடக்கும். என் குழந்தை, நாளைய மாலை நேரத்தில் சங்கடகர சதுர்த்தி ஆரம்பிக்கின்றது. இருந்தாலும் என் பிள்ளை, நாளை பகலிலிருந்தே நீ விநாயகருக்கு விரதம் இருக்கலாம். அவரை வழிபட நினைக்கின்ற பிள்ளைகள், அவரினுடைய அன்பினை முழுமனதார ஏற்றுக்கொள்ள நினைக்கின்ற பிள்ளைகள் மனதில் எந்த ஒரு சஞ்சலங்களும் குழப்பங்களும் இல்லாமல் நமக்கு நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு அவரை வழிபட்டால் வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். உன்னுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகி ஓடும். யாருக்காக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அவர்கள் நல்ல நிலையை நிச்சயமாக அடைவார்கள். தனக்கென்று வாழ நினைக்காமல் தன்னை சார்ந்தவர்களுக்காக வாழ நினைக்கின்ற என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் எத்தனை எத்தனையோ விஷயங்களை முன்னெடுத்து வந்து செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு கஷ்டங்கள் எல்லாமும் உன்னை விட்டு எப்பொழுது நீங்கும் என்கின்ற மனது இப்பொழுது வரத் தொடங்கிவிட்டது. எதற்காக நாம் இத்தனை காயப்படுகின்றோம்? நம் வாழ்க்கையிலும் ஒரு நல்லது நடக்க வேண்டாமா? நமக்கும் நாம் நினைத்த விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டாமா என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இப்படி என் நேரமும் ஏதாவது ஒரு சிந்தனையோடு இருக்கின்ற என் பிள்ளைக்கு தெளிவினை கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். எதற்காகவும் யாருக்காகவும் இல்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதனை நீ உணர வேண்டும். இந்த தருணத்தை நாளைய விடியலில் உனக்கு கொடுக்க உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய சங்கடகர சதுர்த்தி வியாழக்கிழமையோடு வந்திருப்பதனால் என் பிள்ளையே, நாளை குபேர பகவானுக்கு உகந்த நாள், செல்வம் செழிப்பாக வேண்டிய நாள். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நீங்கவும் வேண்டும். உன் வாழ்க்கையில் செல்வம் பெருகி உன்னுடைய ஒவ்வொரு பண தேவைகளும் பூர்த்தியாக வேண்டும். இதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கை உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை தொடர்ச்சியாக கொடுக்க வேண்டும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றுதானே என் பிள்ளை யோசிக்கின்றாய்.
என் தங்கமே, நாளை உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் பேசுகின்றவர்கள் யாரேனும் உண்மையாகவே உன் மீது அக்கறை கொண்டு பேசுவது போல உனக்கு தோன்றுகிறது என்றால் அவர்களினுடைய அன்பை இழந்து விடாதே. என் பிள்ளையே, யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காமல் இருந்து விட வேண்டுமே தவிர ஒரு நாளும் யாரையும் உதாசீனம் செய்யக்கூடாது. இவர்கள் சரி அவர்கள் தவறு என்று ஒரு நாளும் நீ நியாயப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் யார் மனது எப்பொழுது எப்படி இருக்கும் என்று இங்கு யாருக்கும் தெரிவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, ஒருவரை சட்டென்று நாம் குறை சொல்லிவிட முடியாது. நாளை உண்மையில் அவர்கள்தான் நல்லவர்களாக இருக்கக்கூடும். அதனால் யாரிடத்திலும் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் யார் என்ன செய்தாலும் அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியும் என்கின்ற மனநிலையோடு நீ வாழ்ந்து வந்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னை காயப்படுத்தி விடாது. எல்லா சந்தர்ப்பங்களும் உன்னை சோதனைக்கு ஆளாக்கி விடாது. சில கஷ்டங்கள் சிலரது வாழ்க்கையில் வரும் பொழுது தன் வாழ்க்கையில் தான் அதை சாதித்து விடுவேன், தான் அதனை தீர்த்து விடுவேன் என்கின்ற நம்பிக்கையோடு அவர்கள் நிச்சயமாக வாழ்ந்து காட்ட துணிவார்கள். அப்படி ஒரு வாழ்க்கையைத்தான் என் பிள்ளை நீ வாழ வேண்டும். உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் உனக்கானதாக பயன்படுத்தி கொண்டு நீ இந்த வாழ்க்கையை கட்டாயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். என்னதான் நடக்கின்றது உனக்கு இந்த வாழ்க்கையில் என்பதனை என் பிள்ளை புரிந்து கொண்டு இந்த தாயின் அன்பை உணரத் தொடங்கிவிட வேண்டும். யார் நினைத்தாலும் பரவாயில்லை, நாம் நம் சந்தோஷத்தை யாருக்காகவும் விட்டுவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை மிகுந்த கவனத்தோடு நீ இருக்க வேண்டும். நல்லது நடக்க இருக்கின்ற நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தேடி வரக்கூடிய சூழ்நிலையாக மாறிவிடும். எதுவெல்லாம் உன்னை வேதனைப்படுத்தியதோ, எதுவெல்லாம் உன்னை சோதனைக்கு ஆளாக்கியதோ, அந்த விஷயங்கள் எல்லாம் மீண்டும் உன் வாழ்க்கையாக மாறிவிடும். என் பிள்ளையே, சந்தோஷமான விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதுமா? சந்தோஷங்கள் நடக்கும் பொழுது உன்னுடைய மனதும் அதற்கு ஏற்றது போல தெளிவாக இருக்க வேண்டும் அல்லவா? நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்த அத்தனை பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக குறையும், தானாக உன்னை விட்டு நீங்கும். நமக்கு நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் பார்த்தால் நம் வாழ்க்கையில் தெய்வம் நுழைந்து விட்டதே என்று உனக்கே என்ன தோன்றும். அந்த அளவிற்கு சந்தோஷங்கள் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்.
எல்லா கஷ்டங்களையும் தாண்டி வாழ வேண்டிய சூழ்நிலையை உனக்கு இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுப்பேன். உன்னால் வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் நிச்சயமாக தருவேன். எது வந்தாலும் எது போனாலும் நம் வாழ்க்கை நமக்கு என்று என் பிள்ளை நிச்சயமாக நினைக்கின்ற அளவிற்கு உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரும். என் தங்கமே, இத்தனை காலமும் சில விஷயங்களை நீ தேடிக்கொண்டிருப்பாய். ஆனால் அது உனக்கு தேடுகின்ற நேரத்தில் கிடைக்காது. சட்டென்று ஒரு நாள் அது உன் கண் முன்னால் வந்து நிற்கும். அப்பொழுது அதனினுடைய உண்மையான அன்பு என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மையான விஷயங்கள் என்னவென்று என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். எத்தனை காலம்தான் இப்படியே நாமும் வாழ முடியும்? எத்தனை காலம்தான் இப்படியே உன் நாட்கள் நகர்ந்து செல்லும்? இல்லை இல்லை, எல்லாவற்றிற்கும் ஓர் நாள் ஒரு முற்றுப்புள்ளி வந்துவிடும். நீ யோசிக்கும் பொழுதே எப்பொழுதுமே நேர்மறையாகவே சிந்தி. நமக்கு இது நடக்கும், நம் வாழ்க்கையில் இது கிடைக்கும் என்று சொல்லிக் கொண்டிரு. அப்படி நீ சொல்லும் பொழுதும் உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய மனதைரியமும் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். துன்பமும் துயரமும் யாருக்கும் நிரந்தரம் அல்ல. இன்பங்களும் சந்தோஷங்களும் யாருக்கும் சொந்தமானது அல்ல. எல்லோருக்கும் மாறி மாறி கிடைக்கும் பொழுது உனக்கான நேரம் வரும் பொழுது அது உன் கைகளிலும் வந்து சேரும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு திருப்பங்களையும் நல்லதொரு மாற்றங்களையும் எதிர்நோக்கி நிற்கின்ற உனக்கு வாழ்க்கை தரவிருக்கின்ற சந்தோஷங்கள் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வெகு விரைவாகவே வரும். இந்த வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எதனால் இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வர தொடங்கிவிட்டது. உன்னை ஆட்டி படைத்தவர்களும் உன் வாழ்க்கையை அடக்க நினைத்தவர்களும் உன் முன்னால் அப்பொழுது அடங்கி நிற்பார்கள். உன்னுடைய உதவிக்காக கையேந்தி நிற்பார்கள். என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழத் தொடங்கிவிட வேண்டும். என் தங்கமே, உனக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை நீ நினைத்தால் நிச்சயமாக கொண்டு வந்துவிட முடியும். உன் மனதிற்கு யார் ஒருவரினுடைய வார்த்தைகள் ஆறுதலை கொடுக்கின்றதோ, ஏன் யாருமே வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த தாயானவளின் வார்த்தைகள் உனக்கு ஆறுதலை கொடுக்கவில்லையா? அப்படி கொடுப்பதை நீ உணர்ந்தால் நான் தான் உன்னை தேடி வருகின்ற உண்மையான அன்பு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை நான் இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலையில் இனி வைத்திருக்க விரும்பவில்லை. உன்னுடைய சூழ்நிலையை நான் மாற்றுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு திருப்பி கொடுக்க எண்ணுகின்றேன். எத்தனை காலம் இந்த வாழ்க்கையை நீ வாழ நினைக்கின்றாயோ அத்தனை காலம் உன்னை நான் வாழ வைக்கின்றேன். அதுவும் மன நிறைவோடும் மன நிம்மதியோடும் மன சந்தோஷத்தோடும். என் குழந்தையே, எதையும் கடந்து போகலாம் என்கின்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு விஷயங்களையும் செய். எந்த ஒரு விஷயத்திலும் என் பிள்ளை நமக்கு நல்லது நடந்து விடாதோ என்று ஒரு நாளும் எண்ணி விடாதே. உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் இனிமேல் இந்த தாயானவள் என் மூலமாக நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பலவிதமான சூழ்நிலைகள், பலவிதமான திருப்பங்கள் என்று இவையெல்லாமும் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். உன் எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை அழகாக்க வேண்டும். அம்மாவின் அருள் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். யார் நினைத்தாலும் சரி, யார் வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, எதையும் எண்ணி வருந்தாமல் உனக்கு வரவிருக்கின்ற சந்தர்ப்பங்களை எதிர்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.